ஹாய் செல்லக்குட்டீஸ், நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூலில் இருக்கக்கூடிய தொகுத்தறி மதிப்பீடை இப்ப நம்ம பார்க்க போறோம். பாருங்க, தொகுத்தறி மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடுக்க கொடுத்திருக்காங்க. நரசிம்மவர்மர் பல்லவ நாட்டின் அரசர். அவரது ஆட்சி பகுதி எந்த ஆற்றங்கரையில் அமைந்திருந்தது? பல்லவர்களோட ஆட்சி வந்து பாலாற்றங்கரையில் அமைந்திருக்கு. சரிங்களா? பாலாற்றங்கரையை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செய்தவர்கள் யார்? இதே கேள்வியை திரும்ப கேட்டிருக்காங்க பாருங்க. பாலாறு பல்லவர்களுடையதுன்னு தெரியும். அப்ப அந்த ஆற்றங்கரையில யார் இருந்திருப்பாங்க? பல்லவர்கள். கவின் வைகை ஆற்றங்கரையில் அமர்ந்து மீன் பிடித்துக் கொண்டிருந்தான். இந்த ஆற்றங்கரை பகுதியை ஆட்சி செய்தவர்கள் யார்? வைகை ஆற்று பகுதியை ஆட்சி செஞ்சவங்க யாருப்பா? பாண்டியர்கள். முத்துவின் மாமா காவிரி ஆற்றங்கரை பகுதியில் உள்ள ஊரில் வசிக்கிறார். இந்த ஆற்றங்கரை பகுதியை ஆட்சி செய்தவர்கள் யார்? காவிரி ஆற்றங்கரை சோழர்களுக்குரியது. சேர அரசர் எந்த ஆற்றங்கரையை சுற்றியுள்ள பகுதியை ஆட்சி செய்தார்? சேரர்கள் பொய்கையாறு. கோடிட்ட இடத்தை நிரப்புக. பாருங்க, சோழ அரசின் துறைமுகம், சோழ அரசரோட துறை துறைமுகம் காவிரி பூம்பட்டினம். சேரர்களின் கொடியில் உள்ள சின்னம் வில்லம்பு. சேர அரசர்கள் வஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். சேரர்களை பற்றி அறிய உதவும் நூல். சோழ அரசர்கள் உறையூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தனர். பொறுத்துக பாருங்க. மதுரை முத்தமிழ் சங்கம், பல்லவ அரசர் சிவஸ்கந்தவர்மன், பாண்டிய அரசர் நெடுஞ்செழியன், பாண்டியர்களின் துறைமுகம் கொற்கை, பல்லவர்களின் தலைநகரம் காஞ்சிபுரம். அடுத்து சரியா தவறா என்ன எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க அந்த தலைப்புல. அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனியை வழங்கினார், இது சரி. மயிலுக்கு போர்வை வழங்கிய வள்ளல் பேகன், சரி. நாடி வந்தோர் பயணிக்க குதிரைகளை வழங்கிய வள்ளல் பாரி அப்படின்னு இருக்கு, தவறு. வல்வில் ஓரி பாணர்களுக்கு ஊர்களை பரிசாக கொடுத்தார், இது சரி. முல்லைக்கொடி படர தன் தேரை கொடுத்த வள்ளல் யாரு அப்படின்னா அதியமான் அப்படின்னு கொடுத்திருக்காரு, இது வந்து தவறானது. வேறுபட்டதை வட்டமிடு. இதுல பாருங்க, குரங்கு, மான், கிளி இந்த மூணு வந்து குறிஞ்சி நிலத்துக்குரியது. கள்ளி மற்றும் கள்ளிச்செடி இது வேற. அடுத்து பாருங்க, உழவ, ஆயர், இடையர், ஆய்ச்சியர். சரிங்களா? இது முல்லை நிலத்துக்குரியது, உழவர் வேற. அடுத்து மீன், கழுகு, மீன், செங்காந்தல், மீனவர் இந்த மூணு நெய்தல் நிலத்துக்குரியவங்க. இதுதான் தவறான விடை, அதனால இதுல வேறு வேறுபட்டது, அதனால இதுல வட்டம் போட்டிருக்கோம். குறிஞ்சியால், மலைத்தேன், முருகன் இது வந்து குறிஞ்சி நிலத்துக்குரியது, குவளை மட்டும் வேற. அடுத்து பாருங்க, கொற்றவை, இலுப்பை, கள்ளி. சரிங்களா? இது வந்து பாலை நிலத்துக்குரியது, கடற்காக மட்டும் வேற, நெய்தல் நிலத்துக்குரியது. அதனால மாறுபட்டு அதுல போடுறோம். குறிப்புகளை வாசித்து ஐந்து வகை நில அமைப்புகளை கண்டறிகன்னு கொடுத்திருக்காங்க. மலையும் மலை சார்ந்த பகுதியும் குறிஞ்சி, உழவர் உலத்தியரை மக்களாக கொண்ட இடம் மருதம், கள்ளிச்செடி வளர்ந்திருக்கும் இடம் பாலை, கரடி முயல் வாழும் இடம் முல்லை, அலைகள் வந்து மோதும் இடம் நெய்தல்.
ஒரு வார்த்தையில் விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழர்களின் முக்கிய கடமையாக கருதப்பட்ட செயல் எது அப்படின்னா விருந்தோம்பல். சங்க காலத்தில் கொண்டாடப்பட்ட விழாக்கள் ஒன்று அப்படின்னா இந்திர விழா. அறுவடை திருநாள் அதையும் எழுதலாம். சங்க காலத்தில் பயிரிடப்பட்ட தானியங்களில் ஏதேனும் ஒன்றினை எழுதுக. நெல். சங்ககால பெண்கள் புலியை முரத்தால் அடித்து விரட்டிய செய்தியை கூறும் நூல் எது? புறநானூறு. காகத்தை புகழ்ந்து பாடிய புலவர் யார்? காக்கை பாடினியார். அடுத்த அட்டவணையில் விடுபட்ட சொற்களை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. கருப்பொருள் நில அமைப்பு கொடுத்துருக்காங்க. நெய்தலுக்கும் பாலைக்கும் கொடுத்துருக்காங்க. மக்கள் நெய்த மலை நில மக்களை பரதவர் இல்ல மீனவர் சொல்லுவோம். தொழில் மீன் பிடித்தல். இங்க மீன். பாலை நில மக்கள் பாருங்க. கழுகு கள்ளி இலுப்பை மலர்கள் அங்க பூக்கும். கழுகு வந்து அவங்களோட பறவை. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருவாங்க. வேலங்குடி என்ற கிராமத்தில் பிறந்த ரம்யா சுமார் ஏழாயிரம் மக்கள் வசிக்கும் பகுதியில் தனது பள்ளி படிப்பையும் சுமார் அறுபத்தி நான்காயிரம் மக்கள் வசிக்கும் பகுதியில் தனது கல்லூரி படிப்பையும் முடித்தார். பின்னர் மதுரையில் ஓர் உள்ள ஓர் அலுவலகத்தில் பணியில் சேர்ந்தார். ரம்யா பிறந்த ஊர் எவ்வகை உள்ளாட்சி அமைப்பினை சேர்ந்தது அப்படின்னு ரம்யா பிறந்தது கிராம ஊராட்சி. ரம்யா பள்ளி படிப்பை முடித்த ஊர் எவ்வகை உள்ளாட்சி அமைப்பினை சேர்ந்தது? அதுவும் கிராம ஊராட்சி தான். ஏழாயிரம் மக்கள் தொகை இருக்கிறதுனால அது கிராம ஊராட்சி. ரம்யா பணிபுரியும் ஊர் எவ்வகை உள்ளாட்சி அமைப்பினை சேர்ந்தது? பணிபுரிகிற இடம் மதுரை மாநகராட்சியை சேர்ந்தது. ரம்யா பிறந்த ஊரின் மக்கள் தொகை எவ்வ எவ்வளவு இருக்கும்? ஐயாயிரத்துக்கும் குறைவாக இருக்கும். மாநகராட்சி மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தை விட அதிகமாக இருந்தால் அது மாநகராட்சி. வகைப்படுத்துக கொடுத்துருக்காங்க பாருங்க. வஞ்சி, வில் அம்பு, செங்குட்டுவன், தொண்டி, பதிற்று பத்து. சேரன் செங்குட்டுவன் இருக்கா இல்லையா? பொய்கை ஆற்றங்கரை அரசு. பொய்கை ஆற்றங்கரை அரசு சேரர்களுடையது. மன்னர் வந்து சேரன் செங்குட்டுவன். சின்னம் வந்து வில் அம்பு. நூல் வந்து பதிற்று பத்து. தலைநகரம் வஞ்சி, துறைமுகம் Thondi. Thank you children, have a nice day.